பெருங்களத்தூர் பகுதி தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் கழகத் தலைவர் விஜய் பிறந்தநாளை முன்னிட்டு சமபந்தி விருந்து வழங்கினர். செங்கல்பட்டு மாவட்டம் பெருங்களத்தூர் பகுதி தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் கழகத்தின் தலைவர் விஜய் அவர்களின் 50வது பிறந்தநாள் விழா முன்னிட்டு செங்கல்பட்டு மேற்கு மாவட்ட பொருளாளர் விஜய் தியாகு தலைமையில் பெருங்களத்தூர் பகுதி பிரகாஷ் ஏற்பாட்டில் 500க்கும் மேற்பட்டோருக்கு சமபந்தி வழங்கும் நிகழ்ச்சி காமராஜர் நெடுஞ்சாலை ஜலாம்பாள் கோவில் அருகே நடைபெற்றது. நிகழ்ச்சியில் பெருங்களத்தூர் பகுதி தலைவர் கில்லி விஜய் மற்றும் செங்கல்பட்டு மேற்கு மாவட்ட இணை செயலாளர் பாஸ்கர் மற்றும் பரங்கிமலை ஒன்றிய தலைவர் அருண் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இந்நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக மாவட்ட தலைவர் மின்னல் குமார் கலந்து கொண்டு தமிழக வெற்றிக் கழக தலைவர் தளபதி அவர்களின் 50வது பிறந்தநாளை முன்னிட்டு குழந்தைகளுடன் கேக் வெட்டி அதனைத் தொடர்ந்து சமபந்தி விருந்தை துவக்கி வைத்தார். இதில் மாவட்ட செயலாளர் அறிவானந்தம் உட்பட பெருங்களத்தூர், தாம்பரம், பல்லாவரம், பம்மல் பகுதி கழக நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.